Welcome to Thendral home care products in seeds வெர்ஷனில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஃப்ளாக்ஸ் சீட்ஸ்னு அழைக்கப்படுற ஆளி விதைகளை பற்றி தான். எப்படி சூரியகாந்தி விதை, வெள்ளரி விதை, பூசணி விதை சத்து நிறைஞ்சதாக காணப்படுதோ அதே மாதிரி இந்த ஆளி செடியிலிருந்து கிடைக்கக்கூடிய இந்த ஆளி விதையிலையும் அந்த அளவு ஊட்டச்சத்துக்கள் நிறைஞ்சிருக்கு. வெளிநாட்டினர் மட்டுமே அதிகமாக பயன்படுத்திட்டு வந்த இந்த ஆளி விதையோட பலன்களை தெரிஞ்சுக்கிட்டதுக்கப்புறம் இந்தியாவிலையும் இந்த ஆளி விதையோட பயன்பாடு அதிகரிக்க தொடங்குச்சு. என்னதான் பழங்காலத்திலிருந்தே நம்ம இதை பயன்படுத்தினா கூட கடந்த 5 வருஷங்களாக தான் இதோட பயன்பாடு உச்சத்தை தொட்டுச்சுன்னே சொல்லலாம். அதுக்கு காரணம் மீடியாக்கள்லையும் நாளிதழ்கள், வார இதழ்களில் இந்த ஆளி விதை பற்றின கட்டுரைகளும் குறுஞ்செய்திகளும் வந்ததுக்கப்புறம் தாங்கிறது குறிப்பிட வேண்டிய ஒரு விஷயம். பழுப்பு, ப்ரௌன் இந்த 2 கலரில் இந்த விதைகள் காணப்பட்டாலும் பழுப்பை காட்டிலும் ப்ரௌனில் தான் இதோட சத்துக்கள் அதிகங்கிறாங்க நிபுணர்கள். Omega 3, folate, fibre, potassium, protein, carbohydrate, magnesium, phosphorus, calcium, iron, zinc, copper, anti ஆக்சிடென்ட்ஸ்னு ஏகப்பட்ட சத்துக்கள் நிறைஞ்சிருக்கு இந்த ஆளி விதையில். ஒரு ஸ்பூன் ஆளி விதையில் கிட்டத்தட்ட 1.8 கிராம் ஒமேகா 3 ஃபேட்டி ஆசிட்ஸ் இருக்குது. உடம்புல ஏற்படுற வீக்கத்தை குறைக்கிறதோட மூளையோட செயல்பாட்டுக்கும் உதவுது. மீனில் மட்டுமே அதிகமாக காணப்படுற இந்த ஒமேகா 3 ஃபேட்டி ஆசிட்ஸ் மீனை தவிர்த்து வெஜிடேரியன் ஃபுட்டில் இந்த ஆளி விதையிலையும் இருக்கிறதால இது கெட்ட கொழுப்பை கரைச்சி நல்ல கொழுப்பை அதிகரித்து இதய சுவர்களை வலுப்படுத்துறதோட இதயத்தோட ஆரோக்கியத்தையும் மேம்படுத்துது. இதில் இருக்கக்கூடிய லிகனன் பைட்டோ ஈஸ்ட்ரஜன் பெண்களோட ஹார்மோன்களோட அளவை சீராக்குறதோட ஃப்ரீ ரேடிக்கல்ஸ்க்கு எதிராக போராடி புற்றுநோய் வராமல் தடுக்குது. குறிப்பாக குடல் புற்றுநோய் மற்றும் மார்பக புற்றுநோய்க்கு எதிராக போராடுது. 2 ஸ்பூன் ஆளி விதையில கிட்டத்தட்ட 6 கிராம் ஃபைபர் கண்டென்ட் இருக்கு.
இந்த 6 கிராம்ல சால்யூபிள் மற்றும் இன்சால்யூபிள் 2 ஃபைபருமே இருக்கிறதுனால
செரிமானத்தை சீராக்குறதோட கொழுப்போட அளவை குறைக்கவும் செய்யுது. கொஞ்சம் சாப்பிட்டாலே வயிறு ஃபுல்ஃபில்லாக வச்சுக்கும். ஸோ வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க இந்த ஃப்ளாக்ஸ் சீட்ஸை ஒரு குறிப்பிட்ட அளவு ரெகுலராக எடுத்துக்கலாம். ஃப்ளாக்ஸ் சீட்ஸில் 40% ஃபேட் கண்டென்ட் இருக்குது. அந்த 40%இல் 75% பாலி அன்சாச்சுரேட்டட் ஃபேட்டி ஆசிட்ஸ் இருக்கிறதால ஹார்மோன்களை பேலன்ஸாக வச்சுக்கும். இந்த ஹார்மோன்ஸ் தான் உடம்புக்கும் பிரெயினுக்குமான கனெக்ஷனே. ஸோ அந்த கனெக்ஷனை ப்ராப்பராக மெயின்டைன் பண்ணுறதுக்கு இந்த ஃப்ளாக்ஸ் சீட்ஸ் நமக்கு உதவுது. எலும்பு, தசை மற்றும் திசு கட்டமைப்புக்கு புரோட்டீன் அத்தியாவசியமான ஒன்று. அந்த புரோட்டீன் இந்த ஆளி விதையில் தாராளமாகவே இருக்குது. அதாவது 2 டேபிள் ஸ்பூன் ஃப்ளாக்ஸ் சீட்ஸில் கிட்டத்தட்ட 6 கிராம் புரோட்டீன் இருக்குது. Hormonal imbalance, irregular periods, PCOD முதலான மாதவிடாய் மற்றும் கர்ப்பப்பை சார்ந்த அத்தனை பிரச்சனைகளையும் சரி செய்யக்கூடியது இந்த ஆளி விதை. ஃப்ளாக்ஸ் சீட்ஸில் அயனும் ஃபோலேட்டும் இருக்கிறதால அனிமியா வராமல் ப்ரிவென்ட் பண்ணுது. மேலும் விட்டமின் இ இருக்கிறதால தோல் மற்றும் முடியோட பராமரிப்புக்கு உதவி இளமையை தக்க வச்சு முதுமையை தள்ளி போடுது. இதில் ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி ப்ராப்பர்ட்டி இருக்கிறதால உள்காயங்கள் மற்றும் வீக்கங்களை ஆற்றும். ஈவன் மூட்டில் ஏற்படக்கூடிய வீக்கங்களையும் சரி செய்யும். சிறுநீரகத்தில் கற்கள் உருவாகாமல் தடுக்குது. டயபெட்டிஸ் பேஷண்ட்டுக்கு உகந்தது.
லிகனன் மற்றும் ஆல்ஃபா லினோலின் ஆசிட் இருக்கிறதால பார்க்கின்சன் மற்றும் பக்கவாதம் வராமல் ப்ரிவென்ட் பண்ணுது. இரத்த அழுத்தத்தையும் ரத்தத்தில் சர்க்கரையோட அளவையும் குறைக்க வல்லது. என்ன ஃப்ரெண்ட்ஸ், ஃப்ளாக்ஸீட் பற்றின இந்த பதிவு கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் நான் நம்புகிறேன். இதே மாதிரி வேற ஒரு நல்ல பயனுள்ள பதிவோட நாளைக்கு நான் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது தென்றல் ஹோம்கார் ப்ராடக்ட்ஸ் தூத்துக்குடியிலிருந்து உங்கள் கோமதி நாகராஜன். நன்றி, வணக்கம்.